வணக்கம், welcome to Stockvesting channel. இன்றைக்கி நம்ம 8 மார்ச் 2024 இருக்கோம். Momentum and break out stocks பற்றி பார்க்குறோம். புதுசாக நம்ம சேனல் பார்க்குற நண்பர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் டெய்லி ஒரு வீடியோ வரும், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் SEBI registered advisor கிடையாது. இந்த பேஜை நிறுத்தி நிதானமாக வாசிச்சுட்டு அப்புறமா வீடியோ பாருங்கள். MBS சீரீஸில் எபிசோட் 19 இருக்கும். அதில் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் JOCIL Ltd. இது வந்து ஒரு நேயர் கேட்டிருந்தார், அவருக்காகவும் சேர்த்தே நம்ம இது ஒரு நேயர் விருப்பமாக போட்டுருவோம் அப்படின்றதுக்காக தான் இதை நான் அனலைசிஸ் பண்ணியிருக்கேன். இது சார்ட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். tradingview.comல இருக்கும். JOCIL Limited day chart. Last trading session was கடைசியாக உங்களுக்கு ட்ரேடிங் ஆனது 7th March. நான் ஏற்கனவே லெவல்ஸ்லாம் மார்க் பண்ணிட்டேன். எப்படி பண்ணன்றதை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஓவராலாக டவுன் ட்ரெண்ட், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் ஸ்ட்ராங்காக கீழே இறங்குறதுக்கு தான் இந்த கேண்டில் சொல்லுது. இந்த லாஸ்ட் கேண்டில் எனக்கு என்ன சொல்லுதுன்னா கீழே தான் வரும், டவுன் ட்ரெண்ட் தான். நீங்கள் ஹேங்கன் ஆக்ஷனில் பார்த்தாலும் டவுன் ட்ரெண்ட் தான், உங்களுக்கு நல்லாவே கீழே வரும். அதனால் வந்து இது ஓவராலாக டவுன் ட்ரெண்ட், ஃபஸ்ட் பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் என்னென்னா, உங்களுக்கு ரெண்டு சப்போர்ட் லெவல் கொடுத்துருக்கேன். இது பாருங்கள், இதை பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் புரியும். இந்த 180 லெவல் வந்து உங்களுக்கு ஒரு மினி மைனர் சப்போர்ட்டாக இருக்கும். 150 வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ நான் சொன்னபடி ஆல்ரெடி வந்து இது பெரிய ஃபால் தான், இன்னுமே டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. பட் ஆனால் விதின் 2-3 டேஸில் இது ரிவர்ஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி தான் நம்ம இண்டிகேட்டர் எனக்கு சொல்லுது, சரிங்களா? அதனால தான் இந்த ப்ளூ பாக்ஸ் ஒரு ரெண்டு பாக்ஸாக போட்டிருக்கேன். இந்த ப்ளூ பாக்ஸில் நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பை ஜோன். இங்கே வந்து பை பண்ணால் இதில் சப்போர்ட் எடுத்து ரிவர்ஸ் ஆகி இந்த டார்கெட்டுக்கு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, ஒரு ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். அப்படி let suppose இதையும் உடச்சிட்டு டவுன் ட்ரெண்ட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி உடஞ்சி வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும். இதான் ஒரு பெரிய சப்போர்ட். ஸோ இந்த இடத்துல நான் என்ன சொல்லுவேன், ஏற்கனவே நான் வாங்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் பை ஆன் டிப்ஸ் கான்செப்டில் இந்த இடத்துல வந்து கீழே இறங்கும் போது வாங்கலாம், அக்யூமுலேட் பண்ணலாம். Buy and accumulate on dips. எப்போ எப்போலாம் கீழே வருதோ அப்பப்போலாம் இங்கே நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம். எவ்வளோ நாளுக்குள்ளே போகும்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் இதில் சப்போர்ட் எடுத்துச்சுன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு திரும்பி இந்த டார்கெட் லெவல்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த ஸ்டாக்கில் இருக்குது. இந்த ஸ்டாக்கை பற்றி சில விஷயம் சொல்லிடுறேன். JOCIL Ltd வந்து ஒரு சோப் கம்பெனி. சோப்புன்னு சொல்ல முடியாது, அது வந்து fatty acids manufacturing company, third party contract manufacturing company. எதுக்கலாம்னா soap ரிலேட்டடுக்கான விஷயங்கள்லாம் இவங்க பண்ணுறாங்க.
இவங்களுக்கு பெரிய பெரிய கிளைண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க. ஃபண்டமெண்டலாகவும் ஒரு நல்ல கம்பெனியாக மாதிரி தான் தெரியுது. பட் ஆனால் அவங்களோட ஃபைனான்ஸ்லாம் நல்லா இல்லை, பெரிய லெவல் ப்ராஃபிட்லாம் இல்லை, ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த விஷயத்தில் எல்லாம் 2 டிஜிட் எல்லாமே கிட்டத்தட்ட 10 கோடி 12 கோடி இப்படி தான் ஒரு வருஷத்துக்கான வருமானம் அவங்க காட்டிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புக் வேல்யூவோட இது கம்மியாக தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்த்த ஸ்க்ரீனில் என்னென்னு இருந்தால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதை பற்றி எனக்கு இந்த கம்பெனியை பற்றி பெரிய அளவுக்கு தெரியாது, இவ்வளோ தான் எனக்கு தெரியும். பட் ஆனால் டெக்னிக்கலி இந்த டவுன் ட்ரெண்ட் இன்னைக்கு டேட்டுக்கு இங்கே பை பண்ணலாம் அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்குது. கண்டிப்பாக டார்கெட் வரும், அப்படி இல்லைன்னா கீழே வந்து இங்கே வரும். இதுதான் இந்த ஸ்டாக்கோடைய அனாலிசிஸ். நான் வந்து சில இண்டிகேட்டர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். RSI relative strength index RSI பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 40 பிலோ 50ல் தான் இருக்குது. ஸோ கீழ் லெவலில் தான் இருக்குது. இப்போ இங்கே கிராஸ் ஓவர் ஆகிருக்கு பாருங்கள், எல்லோ லைனும் ப்ளூ லைனும் கிராஸ் ஓவர் ஆயிருக்கு. திரும்பவும் இங்கே ஒரு கிராஸ் ஓவர் நடந்துச்சுன்னா இது திரும்ப கீழே வரும். அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு அப்படி ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே கிராஸ் ஓவர் நடந்து மேலே போச்சு ப்ளூ, பட் அதனால் திரும்பி கீழே வந்து இங்கே ஒரு கிராஸ் ஓவர் நடந்து இதே மாதிரி உங்களுக்கு இங்கே பாருங்கள், எல்லோவுக்கு கீழே வந்துச்சுன்னா ப்ளூ, அதே மாதிரி இந்த எல்லோவுக்கு கீழே இந்த ப்ளூ வந்துச்சுன்னா திரும்ப கீழே வரும். அதனால தான் உங்களுக்கு நான் ஒரு சேஃபர் சைடு தான் இதை கொடுத்துருக்கேன். பட் ஆனால் ஓவராலாக அப்படி போகாமல் இந்த ப்ளூ லைன் அப்படியே இங்கே மேலே போய் எல்லோ லைன் மேலே திரும்பி இந்த கிராஸ் ஓவர் இந்த மாதிரி நடந்து இதை கிராஸ் பண்ணி எல்லோ லைன் மேலே போச்சுன்னா உங்களுக்கு அப் ட்ரெண்ட் ஆரம்பிச்சிடும். பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த லோ லெவலில் தான் வாங்குறீங்க, உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து சான்சஸ் இருக்குது. அதனால் இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது இதில் RSI பொறுத்த வரைக்கும். நான் இன்னொரு இண்டிகேட்டர் பார்த்தேன், MACDலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் ட்ரெண்ட் முடிஞ்சு அப் ட்ரெண்டுக்கான கிராஸ் ஓவர் நடந்திருக்கு. கொஞ்சம் தூரம் அப்படியே தடுமாறிட்டு இருக்கு, லைட்டாக க்ரீன் ஆரம்பிச்சிருச்சு, ஸ்லோவாக இது மேலே வரும். ஆனால் கொஞ்சமாக தடுமாறும், நான் சொன்ன மாதிரி அப்படியெல்லாம் போகாது, கொஞ்சம் தடுமாறி இங்கெல்லாம் வந்துட்டு தான் மேலே போகும். ஸோ ஒரு அப் ட்ரெண்டுக்கான சான்சஸ் இங்கே இருக்குது, ரொம்ப லோ லெவலில் தான் இருக்குது. அதனால் இந்த இண்டிகேட்டரும் வந்து ஒரு கொஞ்ச நாள் கழித்து இது மேலே போய் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு தான் சொல்லுது. அப்புறம் அதையும் தாண்டி ஸ்குவீஸ் மொமெண்டம் எனக்கு என்ன சொல்லுதுன்னாலும் உங்களோட லோ ட்ரெண்ட் வந்து முடிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த லோயர் ட்ரெண்ட் வந்து கிட்ட வந்துருச்சு. இன்னும் ஒரு 1 2 3 ஒரு 3 நாள் 3 to 4 டேஸில் இங்கே ஸ்ட்ரெஸ் உருவாகிருக்கு. இந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகி உங்களுக்கு க்ரீனுக்கு மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னோடய இண்டிகேட்டர்ஸ் வச்சு நான் வந்து பார்த்ததுலையும் உங்களுக்கு சொல்லுது. இதே வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆசிலேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் செல்லில் தான் காட்டுது. ஏன் இன்றைக்கி டேட்டுக்கு அது ஸ்ட்ராங் செல்லில் காட்டுது, அனலிஸ்ட்லாம் செல் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்கன்னா நான் சொன்ன மாதிரி இது ஓவரால் டவுன் ட்ரெண்ட் கீழே இறங்கிட்டு இருக்கு, அதனால் பயந்துட்டு அவங்க சொல்கிறாங்க. டெஃபினெட்லி டவுன் ட்ரெண்ட் தான், அதில் மாற்று கருத்து இல்லை, அதுவும் உண்மை தான். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா இறங்குனா இங்கே வரும், இல்லை இது கீழே வரும். இது ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்துட்டு இந்த டார்கெட்ஸை செட் பண்ணி போகலாம். ஏற்கனவே இங்கே புக் இந்த இதில் வாங்கி லாஸ் பண்ணுறவங்க கூட ஆவரேஜ் பண்ணணும்னா இங்கே பண்ணலாம். ஆனால் ஓவரால் டவுன் ட்ரெண்ட் தான், ரிஸ்க் வந்து உங்களோட தான். உங்களோட ப்ரொஃபைல் எப்படி இருக்குது என்னன்னு பார்த்தா நீங்கள் முடிவு பண்ணணும்.
இப்போ நான் அனலைஸ் பண்ணுறேன்னா என் ரிஸ்க் ப்ரொஃபைலுக்கு தகுந்த மாதிரி தான் நான் முடிவு பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ரெக்கமெண்ட் பண்ணல. நான் இந்த ஸ்டாக்கை போய் வாங்குங்க, இந்த லெவலில் வாங்கி இந்த லெவலில் வைங்கன்னு ரெக்கமெண்டேஷன் பண்ணலை. ஒரு ஸ்டாக் எடுத்து எப்படி அனலைஸ் பண்ணுறோம், அனலைஸ் பண்ணும்பொழுது நம்ம என்னென்னலாம் பேராமீட்டர்ஸ் யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கல்வி ரீதியான ஒரு இன்ஃபர்மேஷனல் பர்பஸ்க்காகவும் எஜுகேஷன் பர்பஸ்க்காகவும் தான் நான் உங்களுக்கு இதை நான் சொல்லித்தரேன். நீங்கள் எல்லாருமே ஒரு ஸ்டாக் மார்க்கெட் வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும், சரிங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நம்ம Stockvesting சேனலை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த ப்ரைஸ் லெவல்ஸ்லாம் கன்சாலிடேட் பண்ணி பார்க்கலாம். ப்ரைஸ் லெவல்ஸ்லாம் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். பை 180 to 193 கீழே பை பண்ணலாம் கீழே வந்துச்சுன்னா. இல்லை அதையும் தாண்டி கீழே போச்சுன்னா நான் சொன்ன மாதிரி பை ஆன் டிப், டிப் ஆகிறப்பெல்லாம் 151லேருந்து 180, அதாவது 180லேருந்து கீழே போச்சுன்னா 150 வரைக்கும் கூட நம்ம வாங்கி சேர்த்து வைக்கலாம். ஏன்னா அங்கே ஒரு பெரிய சப்போர்ட் இருக்குது. இதெல்லாம் டார்கெட்ஸு உங்களுக்கு. இது மைனர் சப்போர்ட், மேஜர் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், அதான் இங்கே போட்டிருக்கோம். அவ்வளோதான் இந்த ப்ரைஸ் லெவல்ஸ். இது என்னோடய ரெக்கமெண்டேஷன் கிடையாது, just for education purpose only. இந்த கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்கள் கேள்விகள்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.